எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது எனக்கு மூன்று பிள்ளைங்க, மூணு ஆம்பளை பசங்க. என் மூத்த மகன் வந்து நிசாந்த் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தாறு மார்க் எடுத்து இதே மேடையில் வந்து பரிசு வாங்கினார். அதே போல் என் மகன் ஜஸ்வந்த்கிட்ட ரெண்டாவது ஆள்கிட்ட சொன்னேன், நீ அண்ணனை விட ஒரு மார்க்கு கூட வாங்கிரு, இதே இலக்கிய மன்றத்தில் போய் நீ பரிசு வாங்கலாம்னு சொன்னேன். ரிசல்ட் வர தெரிஞ்சிச்சு, வந்துச்சு. என் மகன் சந்தோஷப்பட்டான். நானூற்றி எழுபத்தி எட்டு மார்க் வாங்கி அவனோட ரெண்டு மார்க்கை கூட வாங்கி என் பெருமையை காப்பாற்றி கொடுத்தான். விழா கமிட்டி ஐயா அவர்களுக்கு சார்பாக என் மகன்களை ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் மேலே வந்தால் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். விளையாட்டு கமிட்டியாளர்கள் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நிசாந்த் ஜஸ்வந்த் மேடைக்கு வா. ஐயாவுடைய தயவால நம்ம இன மக்களுடைய தயவாலையும் மென்மேலும் வளரணும்னு இந்த இறைவனை மனதார வேண்டி வேண்டிக் கொள்கிறேன். இவர்தான் மூத்த மகன் நிசாந்த். போன தடவை நானூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்து என் கிராமத்துக்கு, என் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து, என் இனத்துக்கே பெருமை சேர்த்து கொடுத்தாரு. நான் சொன்ன வார்த்தைக்காக என் மகன் கஷ்டப்பட்டு ஒரு மார்க் இல்ல ரெண்டு மார்க் கூட வாங்கி அவனோட முந்தி இதே மேடையில வந்து பரிசு வாங்குறாரு. அவர் நான் வந்து பெற்றதுக்கு பெருமையா நினைக்கிறேன். மேடையில் எனக்கு வாய்ப்பளித்த பெரியோருக்கும் என் இன மக்களுக்கும் நன்றி கூர்ந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நொடி மாய்த்து நல் சேயன வாய்த்திட தீர்த்தனல் தேகம் தினம் உருகிடனும் மேனி கருகிடனும் கூனி குறுகிடும் தாய் செய்யும் வேலையை தான் செய்து முடித்தேன் என்ற தாய்மையில் தூய்மையில் தரம் கொண்டு வாய்த்தவளே தாயே தமிழே அன்னையே உன்னையே வணங்குகிறேன். தாயின் கருவறை இருள் கிழித்து தந்தையின் அரவணைப்பில் மனமகிழ்ந்து கல்லாய் இருப்பவர்களை எல்லாம் கல்வியால் செதுக்கிய சிற்பிகளோடு இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதை மனதார ஐயாவுடைய அனுமதியோடு இந்த மேடையிலே மனமுவந்து உங்களை எல்லாம் இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் உங்களோடு சேர்ந்து வாழ்த்தி வணங்க கடமைப்பட்டு நிறைய விஷயங்கள் பேசலாம். கல்வி என்பது கற்றுக்கொள்வது, அறிவு என்பது பெற்றுக்கொள்வது. அன்பு குழந்தை செல்வங்களே, நான் ஏதாவது பேசுறது புரியல, எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்கீங்க.
சரி, ஏன்னா ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை. நான் நிறைய பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஏன்னா நான் இங்கிருந்து சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக சொல்லி முடிச்சுட்டு போகணும்னா நான் ஒரு பாடலா பாடலாசிரியர், பாடகர், கவிஞர், பன்முகத்தன்மை எனக்கு இருக்கிறது. அதனால நான் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பலை. இருந்தாலும் ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக இந்த மேடையிலே வந்து இந்த குழந்தைகள் எல்லாம் என் மனதார இந்த கல்வி திருவிழா தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக வாழ்த்த விரும்புவது, சின்ன ஆழ விதை மண்ணில் விழுந்து கன்றாய் முளைத்து வரும், கன்றாய் இருந்து நன்றாய் வளர்ந்து கிளைகளை பரப்பிவிடும், கிளைகள் பலவாய் விரிந்து நின்று மனம் குளிர் நிழலை தரும். அதுபோல் இந்த இலக்கிய மன்றம் வளர்வதற்கும் செழிப்பாய் இருப்பதற்கும் உங்கள் கல்வியால் இந்த குழந்தைகளாகிய நீங்கள் வளர்ந்து வளர்ந்து பறந்து தங்களுடைய ஆர்வங்களை, தங்களுடைய அந்த ஆர்வ மிகுதிகளை எல்லாம் தாங்கள் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அக்கினி சிறகை விரித்து பறக்க வேண்டும் என்ற கனவு கண்ட அப்துல் கலாம் அந்த நினைவோடு வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரையிலேருந்து செந்தமிழோட அப்பா பேசுகிறேன். இருபத்தாறாவது கல்வி திருவிழா வச்சுருக்காரு ஐயா காசிமேந்தன் ஐயா. அதே போல் ஒரு இருபத்தாறாவது ஆண்டு அரசியல் மாற்றம் வரும், அதில் கண்டிப்பாக பட்டியல் மாற்றம் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்காரு ஐயா. அந்த நிகழ்வு வர்றதுக்காண்டி தான் நான் அந்த பேச்சுக்கே வந்திருக்கேன். கல்வியில் புரட்சி எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கல்வியில் நிறையா மக்கள் நிறையா ஆட்சியாளராக இருந்திருக்காங்க, நிறைய ஐபிஎஸ் எத்தனையோ பேர் இருந்தாலும் அரசியல் மாற்றம் இருந்தால் மட்டுமே இந்த சமுதாயம் முன்னேறும். ஏன்னா கவின் என்ற பையன் பொருளாதாரத்திலும் அறிவிலும் கல்வியிலும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கான். ஆனால் அரசியல் சூழ்ச்சியால் சாதி மாற்றத்தால் தாழ்த்தப்பட்டுள்ளான். அதனால் எல்லாருமே கல்வியில் மேல் வந்தால் தான் நம்மளை போன்ற நம்மளுக்கு அறிவுரை ஆற்றக்கூடிய ஐயா போன்ற மக்கள் நமக்கு கல்வி இருப்பதனால்தான் இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கோவையில் வந்து நம்ம பேசக்கூடிய தன்மையை நம்ம கொடுத்துருக்காரு. அதனால் கல்வியில் இன்னும் மேலும் என் பொண்ணு வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கா ஸ்கூலில். இன்றைக்கி வந்து திருநகர் திருநகர் லயன்ஸ் கிளப்பில் ஒரு பரிசு இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதை வேண்டாம் வரல, இங்கே முதல் முறையாக நம்ம சமூகம் கொடுக்கறதுனால இங்கே வந்திருக்கோம். அந்த பரிசையும் போய் நான் போய் பெற்றுக்கொள்ள போகிறேன். இன்னொரு பாப்பா வந்து ப்ளஸ் டூலேயும் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கா, அவளுக்கு இங்கே பரிசு காத்துக்கிருக்கிறது அடுத்ததாக. அதனால் என் பொண்ணு ரெண்டு பொண்ணுமே வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டு பொண்ணுமே பெற்றதுக்காண்டி இல்லை, இப்போ ஒரு பொண்ணு சொல்லிட்டு போச்சு, பொண்ணை பெற்றதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு. ஒரு எல்லா பெற்றோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ரெண்டு பொண்ணுமே எங்களை நல்லபடியாக இன்றைக்கி வந்து மேடைக்கு வர வர்ற அளவுக்கு நல்லா படித்து கல்வியில் இங்கே கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டியிருக்காங்க. அதனால் பெண்கள் முன்னேற்றம் வந்து இந்த நாட்டினுடைய ரொம்ப மிக முக்கியம்.
எந்த அரசாக இருந்தாலும், ஆளு அரசாக இருக்கட்டும், அடுத்த ஆளுற அரசாக இருக்கட்டும், பெண்கள் முன்னேற்றம் தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஐயாவும் அதை எதிர்பார்க்குறாரு. நாமும் பெண்களை போற்றுவோம். பெண்களை தூக்குவதை அவர்கள் சொல்லும் அளவுக்கு நம் பெற்றோர்கள் இல்லாமல் அவர்களை படிப்படியாக உயர்த்தி அவர்கள் கண்ட கனவை நாமும் மாற்றுவோம். பெற்றோராக இருப்போம். வாழ்க வளமுடன். ஐயா வாழ்த்துவதற்கு நன்றி.
மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் கல்வி கண் மட்டும் திறந்தால் அவன் தன்னை மட்டும் இல்லாமல் தான் வாழும் இந்த பூமி பந்தில் மாற்றம் என்ற வார்த்தையை மட்டுமில்லாமல் மற்ற அனைத்தையும் மாற்ற முடியும் என்று நினைத்து இந்த மாணவர்களுக்கு கல்வி கண் திறக்கிறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் ஊக்குவிக்கும் ஐயா அவர்களுக்கு மிகவும் நம் அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடுதலாக ஐயா அவர்கள் ஏன் இந்த நைன்டி மாணவர்கள் அதிகமாக எடுத்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு கலந்துரையாடலுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, ஊக்கத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களால் தான் எதையும் இந்த பூமி பந்தில் மாற்ற முடியும். ஒரு மூணே மூணு பேருக்கு மட்டும் சொல்றேன், எனக்கு கொடுத்தது வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், சரிங்களா? அதாவது வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த ஒரே ஒரு காரணத்துக்காக எத்தனையோ இன்னல்களை சந்தித்த டாக்டர் அப்துல் கலாம் அம்பேத்கர் அவர்களால் இன்னைக்கு இந்த இந்தியா மட்டுமல்ல, அவர் எழுதுகிற சட்டத்தை வந்து இந்த இந்தியா மட்டுமல்ல பல நாடுகள் அவருடைய சட்டத்தை பின்பற்றி பின்பற்றுகின்றன. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் ஒரு தீவில் பிறந்த அக்னி அக்னி ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்களால் வந்து இந்த உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க முடிய வச்சது தனிநபர் மட்டும்தான். நான் சொல்ல ஐயா சொல்றேன்னா வெறும் தனிநபர் மட்டும்தான். அதே போல் இந்த சாதிய கொடி கொடுமையில வந்து இந்த வந்து அரசுகள் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து பேருக்களவில் புக்கில் எழுதியிருக்கு, தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மன்னிக்கத்தக்காத செயல், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். அது வெறும் புக்கில் மட்டும்தான் எழுதிக்க தவிர மற்ற எதுலையுமே அதாவது ஒரு மேடை பேச்சு கூட அரசியல்வாதிகள் வந்து பேசுறது கிடையாது, சரிங்களா? எல்லா எல்லா கட்சியும் நான் தான் நேற்று முளைத்த இன்னைக்கு வந்து விஜய் கட்சியில கூட வந்து தேவேந்திர வேளாளருக்கு எந்த ஒரு மாவட்டத்திலையும் மாவட்ட பதவி கொடுக்கல, நேற்று வந்த கட்சிகளுக்கு, சரிங்களா? அதனால வந்து இந்த மக்கள் வந்து என்ன செய்யணும், இளைஞர்கள் உங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்றேன், தனி மனிதனால் எப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களாலேயோ அப்துல் கலாம் அவர்களாலேயோ எப்படி வந்து ஒரு ஒரு நிலையை மாற்ற முடிஞ்சோ, இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க முடிஞ்சோ, அதே மாதிரி தான் தேவேந்திர வேளாளரின் ஒட்டுமொத்த குலக்கடவுளாகிய ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து தன் இராணுவ பதவியிலிருந்து வீட்டுக்கு வந்து இந்த மக்களுக்கு வந்து நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றது மாதிரி அவர் சொல்லித்தான் இறங்கினாரு. இந்த இந்த அரசும் மத்திய அரசும் மாநில அரசும் வந்து தீண்டாமை கொடுமைகளை சாதிய தீயை பேரளவுக்கு மட்டும் செய்வதை தவிர யாருமே அதை சரி செய்ய முடியவில்லை. நான் சரி செய்கிறேன், நான் இந்த சரி செய்யும் இந்த களத்தில் இறங்கும் போது என் உயிர் பலியாகலாம், அதையும் நான் கொஞ்சம் கூட பொருட்படாமல் இந்த இந்த சமுதாயம் மாற்றம் பெற வேண்டுமானால் அதுக்கு என் உயிர் தான் பலிகடா என்றால் நான் அதையும் சந்திக்க தயார் என்று களத்தில் இறங்கிய ஐயா இமானுவேல் சேகர் அவர்களும் தனிநபர்னால் தான் மாற்றம் வந்துச்சு. அவருடைய இறப்புக்கு பின்னாடி தான் எனக்கு பல மாற்றங்கள் வந்துச்சு. அதனால தான் சொல்றேன், மாணவர்களை கேட்டுக்கிறேன், நல்லா இருப்பீங்க எல்லாருமே. மறுபடியும் சொல்றேன், ஏன் உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு அறிவு சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க ஐயா வருஷம் வருஷம் இருக்காங்க அப்படின்னா, உங்களால் இந்த சமுதாயத்துடைய தலையெழுத்தை அழகா மாற்ற முடியும் அப்படின்ற காரணத்துக்காகத்தான் கூடுதலாக எல்லாத்தையும் இணைச்சிடுறாரு. அதை நல்லா கவனிச்சுக்க, எல்லாத்தையுமே இணைச்சிடுறாரு, எல்லாத்தையுமே இணைச்சாரு. ஒரு கலந்துரையாடல் பண்ணிக்கிறீங்க. அன்னைக்கு வந்தோம் போனோம் பரிசு வாங்க நினைக்காதீங்க. தம்பி நம்ம வந்தியா மன்றத்துக்கு பரிசு வாங்கினியா என்ன செய்யறியா அப்படின்னு கலந்துரையாடல் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் ஆலோசிக்கிறீங்க.
சொல்லிட்டாப்ல
நல்ல படிப்புல மேலே உயர்ந்து பெரிய கலெக்டராகவோ பெரிய பெரிய முதலமைச்சராகவோ பிரதம அமைச்சராகவோ வந்து இந்த சமுதாயத்தின் தளபதியை மாற்றுறதுக்கு இங்க வந்திருக்க அனைவர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
சொல்லிட்டாப்ல என்ன வேலையோ அதை மட்டும் செய்ய சொல்ல, சம்மந்தமெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. சம்மந்தமெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஒருத்தர் வந்து அனைவருடைய மாணவர் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு வந்து இந்த பொன்னாடையை பொருத்துகிறோம். ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
தொடர்ந்து பெற்றோர் ஏற்புரை அன்பு சகோதரர் எம் காளீஸ்வரன் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த காக்குடி என்ற கிராமத்தைச் சேர்ந்த.